ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தினுடைய ஏழாம் அதிகாரத்திலே இருபத்தி இரண்டாவது இருபத்தி ஒன்றாவது வசனம். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்பேனே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆம், தேவனுடைய சித்தம் இன்னதென்று தெரிந்து அதை நாம் அறிந்து கொண்டு நாம் வாழ வேண்டும் என்பதை தான் தேவன் இங்கே வலியுறுத்துகிறார். ஆனாலும் நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன், நான் ஆண்டவரை அறிந்திருக்கிறோம் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி நாம் ஆண்டவரை குறித்து நான் ஜெபத்திலே வாஞ்சையாயிருக்கிறேன், ஆண்டவரிடத்திலே வாஞ்சையாயிருக்கிறேன், சபையிலே வாஞ்சையாயிருக்கிறேன், ஊழியத்திலே வாஞ்சையாயிருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரை கர்த்தாவே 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 என்று சொல்லுகிறவர்களை குறித்து தான் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார். அவர்கள் என்னை அறிந்திருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை ஓசியா தீர்க்கதரிசி மூலமாக அவர் எட்டாம் அதிகாரத்திலே இரண்டாம் வசனத்திலும் மூன்றாம் வசனத்திலும் சொல்வதை அவர் பார்க்கலாம். எங்கள் தேவனே உம்மை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி இஸ்ரவேலர்கள் கூப்பிடுகிறார்கள். ஆனாலும் இஸ்ரவேலர்கள் நன்மையை வெறுத்தார்கள். சத்துரு அவர்களை தொடர்கிறான். ஆம், இஸ்ரவேலர்கள் ஆண்டவராகிய இயேசு ஆண்டவராகிய கர்த்தர் செய்த அதிசயங்களை அற்புதங்களை மறந்துவிட்டு அந்நிய தேவர்களை பின்பற்றி சோரம் போனதினாலே இஸ்ரவேலர்களை அவர்கள் நன்மையை வெறுத்ததினாலே கர்த்தர் அவர்களை சத்துருக்களிடம் ஒப்பு கொடுத்தார். அவர்களோ ஆண்டவரை எப்படியெல்லாம் மறுதலித்தார்கள் என்றால், ராஜாக்களை ஏற்படுத்தி கொண்டார்கள், தங்களுக்கு தாங்களே அதிபதிகளை தங்களுக்கு தாங்களே வைத்து கொண்டார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அதை அறியேன் என்று சொல்லுகிறார். வெள்ளியினாலும் பொல்லினாலும் தங்களுக்கு விக்கிரகங்களை அவர்கள் செய்து அதை வணங்க ஆரம்பித்தார்கள். ஆகவே தேவனை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்றால், அறிக்கையும் பண்ணிவிட்டு அவரை மறுதலிக்கிறார்கள். எதினாலே மறுதலிக்கிறார்கள் என்றால் கிரியையினாலே மறுதலிக்கிறார்கள். அதாவது தங்களது சுயத்தின் மேலே நம்பிக்கை வைத்து ஆண்டவரை விசுவாசியாமல் தேவ சித்தத்தை அறிந்து கொள்ளாமல் அவர்கள் பெருமை உள்ளவர்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்நாளிலே அறிவியல் தத்துவவாதிகளெல்லாம் அந்நாள் முதல் இந்நாள் வரை தங்களை மற்றவர்களுடைய உயர்ந்தவர்கள் என்றும் தங்களுக்குத்தான் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறோம் என்றும் சொல்வது போல இவர்கள் தேவனை பற்றி தேவனுடைய ரட்சிப்பின் உறவை குறித்து எங்களுக்குத்தான் தெரியும் என்று சொல்லிக்கொண்டாலும் இவர்கள் பெருமையின் கிரியை நிமித்தமாக, இவர்கள் சுயத்தினுடைய கிரியை நிமித்தமாக தேவனை மறுதலிக்கிறார்கள்.
மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவுக்கு முன்பாக மறுதலிப்பேன் என்று மத்தேயு அதிகாரம் பத்தாம் வச அதிகாரத்திலே முப்பத்தி மூணாம் வசனத்திலே சொல்கிறார்கள். இரண்டாவதாக இவர்கள் மறுதலிப்பது மட்டுமல்ல, இவர்களை அருவருக்கப்படத்தக்கவர் என்று தேவன் சொல்லுகிறார். ஆமேன். அதாவது அருவருக்கப்படத்தக்கவர் என்பது அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சி தான் அருவருக்கப்படத்தக்கது. இவர்கள் கள்ளப்போதகர்களாக இருந்து அந்தி கிறிஸ்துவை போலவே சபையை நடத்தி கொண்டிருப்பதனால்தான் அவர் சொல்லுகிறார். மேலும் பாழாக்குகிற அருவருப்பை அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன் என்று மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரத்திலே பதினைந்தாம் வசனத்தின் மூலம் சொல்கிறார். இவர்களுக்கு உண்மையாகவே பரலோக ராஜ்யத்திலே இடமில்லை. இவர்கள் எதையெல்லாம் சொல்கிறார்கள், வாயினாலே தீட்டுள்ளதை இதயத்திலிருந்து வரவழைக்கிறார்கள், வாயினாலே இருதயத்திலிருந்து பொய்யை வர சொல்கிறார்கள். ஆகவே இவர்கள் பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிப்பதில்லை. ஆட்டுக்குட்டியானவருடைய ஜீவ புஸ்தகத்திலே இவர்களுடைய பெயர் இடம்பெறும் போவதில்லை என்று வெளிப்படுத்தினால் விசேஷம் இருபத்தொன்னாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறது. தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதால் ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பா எழுதப்பட்டவர்கள் மாத்திரம்தான் அதில் பிரவேசிப்பார்கள். இப்பொழுது இப்படிப்பட்டவர்கள் கர்த்தாவே கர்த்தாவே உம்மை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறவர்கள் தேவனை மறுதலிப்பது மட்டுமில்லாமல் தேவனால் அவர்கள் அருவருக்கப்படத்தக்கவர்கள், மேலும் கீழ்ப்படியாதவர்கள். மூன்றாவதாக கீழ்ப்படியாதவர்கள், கர்த்தரின் சத்தியத்துக்கு கீழ்ப்படியாதவர்கள், வேண்டுமென்றே மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்ட சட்ட திட்டங்களையும் ஒழுங்குமுறைகளை மட்டுமே பின்பற்றுபவர்கள், தேவ ஞானத்தை பெறாதவர்கள், இருதயமுள்ளவர்கள், பிடிவாத குணம் கொண்டவர்கள். ஆமென். இவர்களெல்லாம் சண்டைக்காரர்களாக இருந்து சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் அநியாயத்திற்கு கீழ்ப்படிந்தவர்களாக உக்கிர கோபாக்கினை வரும் என்று கர்த்தர் சொல்கிறார். இப்படிப்பட்ட நிமித்தமாக கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளின் மேல் தேவ கோபாக்கினை வருவதால் ஒருவனும் உங்களை வீண் வார்த்தைகளினால் மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று இவைகளின் பொருட்டே கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளின் மேலே தேவ கோபாக்கனை வரும் என்றும் கர்த்தர் சொல்கிறார். இவர்கள் எந்த நற்கிரியையும் செய்ய ஆகாதவர்கள். ஆகாதவன் மனிதனாலும் தேவனாலும் வெறுக்கப்படுவான். துர்ப்புத்தி உள்ளவன் மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்தேன் என்று சொன்னபடி இன்றைக்கு நாம் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். ஆகவே நாணயங்கள் சோதிக்கப்படும் போது போலியானவைகள் என்று தீர்மானிக்கப்படுவைகளை எப்படி கள்ள நோட்டு கள்ள நாணயம் என்று தூக்கி எறியப்படுகிறதோ அதற்கு ஒப்பானவர்களாய் தான் இவர்கள் இருப்பார்கள் என்பதை தான் கர்த்தாவே கர்த்தாவே என்று தேவனுடைய சித்தத்தை அறியாமல் ஜெபிக்கிறவர்களை குறித்து அலம்புகிறவர்களை குறித்து தேவன் இன்றைக்கு சொல்லுகிறார். ஆகவே இன்றைக்கு நம்மை நாமே நாம் தேவனுக்கு தேவ சித்தத்தை உணர்ந்து அவருடைய நற்கிரியைகளிலே நாம் செய்து அவரை ஏற்றுக்கொண்டு தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து நாம் தேவ பக்தி உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அதுவே நமக்கு மிகுந்த ஆதாயம் என்பதை உணரத்தக்க வேண்டும். ஆகவே இன்றைக்கு இவர்கள் மூன்று காரியங்களை செய்வது போல நாமும் செய்யக்கூடாது. கீழ்ப்படியாமல் இருக்கக்கூடாது, தேவனால் அருவருக்கப்படத்தக்கவராக இருக்கக்கூடாது, கிரியைகளினாலே மறுதலிக்கக்கூடாது. ஹல்லேலூயா. ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் சொல்கிறது, மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகின்றபடி நாம் தேவனுக்கு நம்முடைய சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படிய வேண்டும். தேவ வசனத்துக்கு பயந்து நடுங்க வேண்டும் என்பதைத்தான் இன்றைக்கு தேவ சித்தத்தை அறிந்து வாழ வேண்டும் என்பதைத்தான் இந்த செய்தி இன்றைக்கு நமக்கு வெளிப்படுத்துகின்றது. ஆமேன். ஹல்லேலூயா. இதைத்தான் தீத்து புஸ்தகத்தில் ஒன்றாம் அதிகாரத்திலே பதினாறாம் வசனத்திலே சொல்கிறார், அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள், கிரியைகளினாலோ அவரை மறுதலிக்கிறார்கள். அவர்கள் அருவருக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் எந்த நற்கிரியையும் செய்ய ஆகாதவர்களுமாயிருக்கிறார்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தை அறிந்து கர்த்தர் அதற்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல அப்பா ஹல்லேலூயா தேவ சத்தியத்தை இன்றைக்கு எங்களுக்கு தந்தீரே ஆண்டவரே, அதற்காக உமக்கு நன்றி. இப்படியாக எங்களை ஆசீர்வதியும் பலப்படுத்தும். துதிகன மகிமையா உமக்கே செலுத்துகிற நல்ல பிதாவே, ஆமென். சோத்திரம்.